உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நெல்லை மாவட்டம் மூன்றடைப்பு வாகைக்குளத்தைச் சேர்ந்த மாவீரர் சமூக நீதி ஒரு காவலராகவும் மக்களுக்கு இளைஞர்களுக்கும் நல்ல வழிமுறையை வந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர். இளைஞர்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கணும், நல்லா படிக்க வேண்டும், நல்ல வேலை வாய்ப்புகள் செல்ல வேண்டும். பத்தாம் வகுப்போடு படித்துவிட்டு இருந்துவிடக்கூடாது, அனைவருமே மேல் படிப்புகள் செல்ல வேண்டும், பட்டப்படிப்புகள் செல்ல வேண்டும் என்பதற்காக பல மேடைகளில் குரல் கொடுத்து இளைஞர்களுக்கு ஒரு படிப்பையும் கல்வி அறிவையும் மேம்படுத்துவதற்காக அவர் ஒவ்வொரு பகுதிகளாக சென்று குரல் கொடுத்து மக்களுக்காக பாடுபட்ட நபரை திருநெல்வேலியில் சமூகத்தில் உள்ள கூலிப்படைகளால், அதாவது பணத்திற்காக கொலை செய்யக்கூடிய நபர்களாக வந்து அங்கு செயல்பட்டு அவரை கொலை செய்த அந்த கயவர்களுக்கு மத்தியில் அவருடைய உடல் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து அந்த உடல் வந்து கொண்டு வரப்பட்டு உள்ள நிலையிலும் அது வாகைக்குளத்துக்கு செல்லும் வழியில் அனைத்து பகுதிகளிலுமே மூன்று கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மக்கள் வெள்ளம் வந்து ஒரு கூட்டமாக இருந்தது. அவருக்கு வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் முழங்கிக் கொண்டே சென்றனர். பெண்களும் அணிவகுத்து அவருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம், மாவீரர் தீபக் பாண்டியனுக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் என்று முழங்கிக் கொண்டு அவர்கள் வழிநெடுகிலும் அவர்களுடைய கண்ணீர் அஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியும் செலுத்தி கொண்டே வந்து கொண்டிருந்தனர். குறைந்தது மூன்று கிலோமீட்டர் வரைக்கும் மக்கள் கூட்டம் வந்து அங்கு மிகுதியாக உள்ளது. அதற்காக போலீஸுகளும் அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து சிறப்பான ஒரு பாதுகாப்பு பணியை செய்தும் சிறப்பாக இந்த இறுதிச் சடங்கை முடித்து வைத்துள்ளார்கள். தீபக் பாண்டியன் அவர்களுக்கு பொதுமக்கள் அனைவருமே வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்தினார்கள். IRAVATHAM MEDIA சார்பாக தீபக் பாண்டியன் அவர்களுக்கு புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் அவருக்கு செலுத்துவோம். சமூகத்திற்கு பாடுபடுகின்றவர்கள் பாதுகாப்பாக செயல்பட வேண்டும். ஒரு நல்ல அறிவு சார்ந்த வழிமுறைகளையும் பின்பற்றி தன்னை பாதுகாத்து கொள்ளும்படி அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். தீபக் பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாவு கண்ட போராளியா, சாவு கண்ட போராளியா, சாவு கண்ட போராளியா, சாவு கண்ட போராளியா. மாவீர தீபக் பாண்டியனுக்கு மாவீரர் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தளபதியாருக்கு வீர வணக்கம், தளபதியாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்களது சகோதரருக்கு வீர வணக்கம், எங்களது சகோதரருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கள போராளிக்கு வீர வணக்கம், கள போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தளபதியாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
அப்படியே ஓரம் பண்ணி அப்படியே போங்க, உள்ள போங்க, அப்படியே எல்லாரும் அப்படியே உள்ள லாஸ்ட்ல போய் நிக்காங்க கொஞ்சம். பாப்போம், மூணு மணி நேரம் இங்கே தான் இருக்கும். அப்படியே போங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தளபதியாருக்கு வீர வணக்கம், தளபதியாருக்கு வீர வணக்கம், தளபதியாருக்கு வீர வணக்கம், தளபதியாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர
அப்படியே உள்ள போங்க, அப்படியே உள்ள போங்க எல்லாரும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அப்படியே உள்ள தள்ளி நில்லுங்க எல்லாரும் அப்படியே.